வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு, கம்மியான ஏக்கர்லேயும் இருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் நம்மகிட்ட 10 ஏக்கர் 20 ஏக்கர் இருக்குது, பிரித்து தருவாங்களா அது மாதிரிலாம் கேட்குறீங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 2 ஏக்கர் தாங்க இருக்குது. அதுவும் ரோடு பாருங்கள், புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்க தார் ரோடு. அதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க விவசாய பூமிங்க. நிறைய பேர் நம்ம கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் விவசாய பூமி, செம்மண் பூமியாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. இந்த இடத்த தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி நம்மகிட்ட கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்கும் கால் பண்ணி நம்மளால் சொல்ல முடியாது. நீங்களே வீடியோவை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்களே வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கால் பண்ணி பேசிக்கலாம். வாங்க இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் தொடர்ந்து இது மாதிரியான லோ பட்ஜெட் தகவல் எல்லாமே, இடத்த பற்றின தகவல் எல்லாமே நம்ம சேனலில் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி விவசாய பூமி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலி இடங்கள், அது போக ஃப்ளாட்டு, அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகள் குறைந்த விலையில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டெய்லி வந்துக்கிட்டே இருக்குங்க. வாங்க இந்த இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 15 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் உங்களுக்கு இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. விவசாய பூமி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மண் பாருங்கள் செக்கச்சவையன்ட்டு இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. நீர்வளமிக்க ஒரு பூமியாகவும் இருக்குதுங்க. ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், அந்த பக்கம்லாம் பூ போட்டிருக்காங்க. பூ தோட்டமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. தார் ரோடு ஃபேஸிங்கில் மெயினாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வரையில் பார்த்தீங்கன்னா மண் தடத்தில் வராப்பில் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரோடு பெரிய அகலமான ரோட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கருக்கு இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 1 ஏக்கர் 15 லட்சம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஒரு பூமியாக இருக்குது. இந்த இடத்த பற்றின தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.